தைரியமான ஆம்பளையா இருந்தா மூஞ்சிக்கு முன்னாடி வந்து பேசி என எச்சரித்த பிரஜின்.
அந்த நல்லதா சொல்றதையும் நிறைய பைத்தியங்கள் வந்து இவங்க கிண்டலுக்கு சொன்னாங்க, அவன் உண்மையை நினச்சிக்கிட்டேனா அப்படின்னு சில பைத்தியங்கள் பேசுங்க.
அவர் யாரை பற்றி பேசணும்னு எனக்கு தெரியும். எது பேசணும் நேருக்கு நேராக பேசுங்க, தைரியமாக பேச.
வயது வித்தியாசம் பார்க்காமல் திவாகரை வாடா போடா என பேசிய எஃப்ஜே.
திவாகர் சார், திவாகர் சார் வாங்க.
பொறுப்பை சரியாக செய்யாததால் திவ்யாவிடம் இருந்து பறிபோன மேனேஜர் பதவி.
மூன்று கெஸ்டுகளும் கொடுத்த ஃபீட்பேக்கின் படி இந்த ஹோட்டல் நிர்வாகத்தில் இந்த முரண்களை சரி செய்ய மாற்றம் தேவை. அந்த அடிப்படையில் மேனேஜரை பணிமாற்றம் செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
புரோமோவில் நானும் தெரிவேன் என சபதம் எடுத்த திவ்யா.
எபிசோட்ல நீங்கள் யார் காணோம், that's the truth. பார்வதின்னு போய் ப்ரொமோவதின்னு வந்திருக்கு. எல்லா ப்ரொமோலையும் பார்வதி தான் இருக்காங்க.
ஹோட்டல் டாஸ்கில் பிக் பாஸிடம் இருந்து சாண்ட்ராவிற்கு கிடைத்த ஜாக்பாட்.
உங்களுக்கு சீக்ரெட் டாஸ்க். எந்த விதமான குழப்பத்தையும் ஏற்படுத்தி உங்க மேனேஜ்மெண்ட்ல இருந்து யாராவது ஒருத்தரை வேலையை விட்டு தூக்கணும், இல்ல பணிமாற்றம் நடைபெறணும். செஞ்சு முடிக்கும் பட்சத்தில் ஒருத்தருக்கு நாமினேஷன் ஃப்ரீ கிடைக்கும். ஒருவேளை ஃபெயில் ஆயிட்டா எவிக்ஷன் ப்ராசஸருக்கு நேரடியாக நாமினேட் செய்யப்படுவீர்கள்.
இது போன்ற இன்னைக்கு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to the channel Vetti Pechu Nalla Pochu. இன்னைக்கு நம்ம பிக் பாஸ் சீசன் நைனோட டே முப்பத்தி ஒன்னாவது நாள் எபிசோடு தான் பார்க்க போறோம். எபிசோடு ஆரம்பிக்கும் போதே திவாகரும் வியானாவும் கிச்சனை கிளீன் பண்ணிட்டே பாட்டு பாடிட்டு இருக்காங்க. இந்த சாங்ல வர மாதிரி நானும் ஒரு நாள் இண்டஸ்ட்ரியில ஹீரோ ஆகுவேன் பாரு. நேத்து பிரியங்கா சொன்ன விஷயம் அவருக்கு ஞாபகம் வந்து, பிரியங்கா மேம் சொன்னது என்ன ஒரே நாள்ல ரீச் ஆக்கிருக்கும்ல அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, ஆமா அவங்க சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கிண்டலுக்காகலாம் ஒன்னும் சொல்லலன்னு சொல்லணும். வியானா சொல்றாங்க, இல்ல கிண்டலுக்காகலாம் சொல்லல, உண்மைதான் சொன்னாங்க அப்படின்னு. பட் இங்க இருக்க சில பைத்தியங்க வந்து அவங்க கிண்டல் பண்ணி தான் சொன்னாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த பைத்தியத்துல நானும் ஒண்ணு. அவங்க கிண்டல் பண்ணி தான் ஆக்சுவலா சொன்னாங்க, எனக்கு அப்படிதான் தோணுச்சு. திவாகர் இந்த மாதிரி வியானா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அதை கீழ இருந்து கூட்டிக்கிட்டே கேட்டுட்டு இருந்த பிரஜின் டக்குன்னு எந்திரிச்சு எது பேசினாலும் நேரா பேசுங்க அப்படின்னு தொடப்பத்தை தூக்கி காட்டிட்டு இருக்காரு. அப்ப வியானா சொல்றாங்க, கையில தொடப்பம் இருக்குன்னா பாத்து அப்படின்னு. எதுவா இருந்தாலும் நேரடியா பேசுங்க, மூஞ்சிக்கு பின்னாடி வந்து பேசாதீங்க, மூஞ்சிக்கு முன்னாடி பேசுங்க, அதுதான் ஆம்பளைக்கு அழகு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப எங்க வாட்டர்மெலன் சாரை நீங்க ஆம்பளை இல்லைன்னு சொல்றீங்களா? அவர் ஏதோ யதார்த்தமா சில பைத்தியங்கள்னு சொல்ல அதை இவரை காதுல கேட்டுட்டு இவரை தான் சொன்னதா நினைச்சு பேச அவங்க ஒய்ஃபும் சப்போர்ட்டுக்கும் வந்துடுறாங்க. அப்ப வியானா இவர் என்ன சொன்னாருன்னு சொல்லுன்னு சொல்ல வியானா சொல்றாங்க, சில பைத்தியங்கள் வந்து அவரை கிண்டல் பண்ணதான் நினைச்சிட்டு இருக்குன்னு தான் சொன்னாரு, அது ஏன் நான் கிராஸ் ஆகும் போது சொன்னாரு அப்படின்னு சொல்லி கேட்க, அவர் உங்களன்னு மீன் பண்ணல, பொதுவாதான் சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லும் போது திவாகர் சொல்றாரு, அவங்க சும்மா வீம்புக்குன்னே வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லவும் சாண்ட்ரா ஒரு லுக்கு கொடுத்தாங்க. வீம்புக்கா? அந்த ஒரு கணம் சாண்ட்ரா பிரஜினோட ஒய்ஃபா மாறியத நம்ம எல்லாருமே பார்த்தோம். இவர் கீழே உட்காந்துகிட்டு இருக்கிறதையும் பார்க்கல, இவர் கிராஸ் பண்ணும் போதும் அவர் சொல்லல, அவர் யதார்த்தமா தான் சொன்னாரு. என்ன மாதிரியே அவர் கிண்டல் தான் பண்ணாங்க அப்படின்னு நினைச்ச பைத்தியங்கள்ல இவரும் ஒருத்தர் போல, அதனால இவருக்கு வலிச்சிருச்சு. என்ன அங்க சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு தலை வர அவங்க வந்து நான் உங்களை பேசுறதுக்கு வெளியில கூப்பிட்டேன், நீங்க வெளியில வரல, இப்போ இந்த இடத்துல நீங்க இதை பேசுனது தப்பு தானே அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, நாங்க பொதுவா சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம், அது கூடவா பேசக்கூடாது அப்படின்னு பார்வதி சொல்ல, கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, இந்த இடத்துல நீங்க சத்தம் போட்டுட்டு இருந்தா அது தப்பா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி தலை சொல்றாங்க. இப்ப பிரஜின் வந்து இதுக்கு முன்னாடி கத்தும் போது கெஸ்டுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும் அப்படின்னு திவ்யா யோசிக்கல. அவங்க ஏதோ யதார்த்தமா பேசிக்கிட்டு இருக்க பிரஜின் தான் வந்து கத்துனாரு தேவையில்லாம. இந்த மாதிரி எல்லாருமே சத்தம் போட்டுட்டு இருக்க திவாகர் சொல்றாரு, விடு விடு, இந்த படம் எத்தனை நாள் ஓட்டுறாங்கன்னு பாப்போம் அப்படின்னு சொல்றாரு. நாங்களும் பார்க்க தான் போறோம், எத்தனை நாள் தான் நீங்க அவங்கள விட்டு கொடுக்காம வெளியில இருந்து வந்த மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதுகாப்பா இருப்பீங்க அப்படின்னு. இப்ப திவாகருக்கும் பிரஜினுக்கும் ஆரம்பிச்ச சண்டை திவ்யா பாருக்கு கிட்ட வந்துச்சு. கத்தாதீங்க கத்தாதீங்க அப்படின்னு திவ்யா தான் டேபிள தட்டி அவ்வளவு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு பாரு, நீங்க ஏன் இவ்வளவு சவுண்ட் பண்றீங்க, நீங்க வந்து எல்லாருக்கும் ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கீங்க, நான் பாக்குறேன் நீங்க எவ்வளவு நாள் தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி திவ்யா கிட்ட சொல்ல, ஓகே பாரு thank you, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஒரு வழியா அவங்க எல்லாரையும் சமாதானப்படுத்தி பாரு திவாகரை வெளியில கூட்டிட்டு வர எஃப்ஜே சம்பந்தமே இல்லாம மூஞ்சியை கொண்டு வந்து முன்னாடி வச்சு சிரிச்சு அவரை கலாய்க்க, உன்ன மாதிரிலாம் நான் கிடையாதுடா, நாலு பேருக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு, நீலாம் வந்து என்கிட்ட இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. வெளியில வந்தாலும் இவனுங்க விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு மறுபடியும் அவர் உள்ள போக பிரஜின் வந்து சார் இங்க வாங்க பேசணும் அப்படின்ற மாதிரி கூப்பிட, எஃப்ஜே ஏ ஜால்ரா இங்க வாடாடே அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை கொடுக்காம பேசுறாரு. தகுதி தராதரம்லாம் பத்தி பேசுற இவரு விஜய் சேதுபதி சார் சொன்னாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வாய் அடக்கிட்டு இருக்கதா சொல்ல, ஆமா அதுதானே, நீ அமைதியா இரு, இதுக்குள்ள எதுலயுமே போகாத அப்படின்னு சொல்லி பாரு சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் இதை விடாம திவாகர் மேலதான் தப்புன்ற மாதிரியே திவ்யா பேசிக்கிட்டு இருக்க, நீங்க ஏன் இப்ப இவ்வளவு கத்துறீங்க, இப்பெல்லாம் கெஸ்ட்டுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்காதான்னு பாரு கேட்க, நான் உங்ககிட்ட ரெண்டு நிமிஷம் பர்மிஷன் கேட்டு வந்திருக்கேன், ஒரு வேளை வெளியில என் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா ரெண்டு நிமிஷம் நீங்க கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல திவ்யாவால பேச முடியல அப்படின்றதுனால உங்ககிட்ட எல்லாம் கான்வர்சேஷன் வைக்க நான் விரும்பல, போ போங்க போய் தூங்குங்க அப்படின்னு சொல்ல, நீங்க போய் நடங்க அப்படின்னு பாரு சொல்றாங்க. இப்ப திவ்யா வந்து வியானா கிட்டையும் சுபிக்ஷா கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எங்க நான் வந்து பேச ஆரம்பிச்சாலும் நீங்க தானே சத்தமா பேசக்கூடாதுன்னு சொன்ன வாயி இப்ப மட்டும் வந்து அவ்வளவு சத்தமா பேசுது. அது மட்டும் இல்லாம சத்தம் போட்டு போட்டு ப்ரொமோஷன்ல பாரு மட்டும்தான் தெரியுறாங்க, நீங்க யாருமே வந்து எபிசோட்ல வர்றதே கிடையாது. பார்வதின்ற நேம் மாறி இப்ப வந்து ப்ரொமோவதி அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து ப்ரொமோஷன்ல வந்துட்டு இருக்காங்க. சுபிக்ஷா சொல்றாங்க, இப்ப நீங்க எப்படி அவங்க கிட்ட கேள்வி கேட்கறீங்களோ பேசுறீங்களோ இந்த மாதிரிதான் ஒவ்வொரு இன்சிடென்ட் நடக்கும் போதும் நாங்களும் பேசிக்கிட்டு இருக்கோம், பட் அவங்க வந்து கேக்குற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் உங்களால அதை பண்ண முடியல, அதனாலதான் நான் பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னு திவ்யா சொல்றாங்க. எது இந்த ப்ரொமோல வர்றதா அவங்களால பண்ண முடியல, இப்ப பார்வதி கூட சண்டை போட்டு நீங்களும் வரலான்னு பாக்குறீங்க, அப்ப நீங்களும் பார்வதியை அடிச்சு மேல வரலான்னு பாக்குறீங்க. அப்புறமா வழக்கம் போல எஃப்ஜே வந்து தூங்கிட்டாப்ல, நாய் வந்து கண்ட மேனைக்க குறைக்குது. உடனே கெஸ்ட் என்ன என்ன ஒரே சத்தமா இருக்கு, ஏன் யார் வந்து காரணம் அப்படின்னு சொல்லி கேட்க, அங்க எஃப்ஜே தான் வந்து சோஃபால படுத்துட்டு இருந்தான், என் கண்ணுக்கு தெரியல, நான் குளிக்க போயிட்டாருன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களோட மேனேஜ்மெண்டே சரியில்லையே, நீங்க வந்து ரூம் சர்வீஸ் மாதிரி காலையில ஆர்டர் எடுக்க நீங்க வந்து என்ன வேணும்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு மேனேஜர்னா அந்த பொறுப்புக்கு என்ன வேலையோ அதைத்தான் நீங்க பார்க்கணும். எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோலா வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் லீட் பண்றதுதான் உங்க வேலை. பட் நீங்க அதெல்லாம் ஒழுங்கா செய்ய மாட்டீங்கன்னு சொல்ல, இல்ல சார் நான் சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க திவ்யா. அதுக்கு மஞ்சரி சொல்றாங்க, அதெல்லாம் உங்க பிரச்சனைமா, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, நீங்க என்ன பண்ணா அவங்க உங்க பேச்ச கேட்பாங்களோ அதை நீங்க தான் பிளான் பண்ணி சரி பண்ணணும். வெறுமனே நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இந்த ஹோட்டலை ரன் பண்ணிடலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அப்படி நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இந்த ஹோட்டலை ரன் பண்ற மாதிரி இருந்தா ரெண்டே நாள்ல இந்த ஹோட்டல் வந்து படுத்துரும் அப்படின்னு சொல்ல, எனக்கும் அவங்க கிட்ட வந்து என்ன பண்றாங்க அவங்க என்ன தப்பு பண்றாங்கன்னு அட்ரஸ் பண்ணணும்னு தான் இருக்கு. பட் அவங்க லெவலுக்கு என்னால கீழே இறங்கி பேச முடியல அப்படின்றாங்க. சோ இப்ப அவங்க ஏத்தி விட்டதுல திவ்யா வெளியில வந்து எல்லா ஹெட்டும் இங்க வாங்கன்னு சொல்லி ஒரே இடத்துல நின்று ஒன்பது தடவை கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் வந்ததும் எல்லா ஹெட்டும் எங்க அப்படின்னு மறுபடியும் கேக்குறாங்க. அம்மா இருக்கிறதே நாலு பேரு தான், மறந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஏற்கனவே பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு, அஸ் அ தலையா இந்த வீட்டுல என்ன நடந்தாலும் அதுக்கு நீங்க தான் பொறுப்பு, அண்ட் மேனேஜர் பொறுப்பையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டாஸ்க்லயும் என்ன நடந்தாலும் இவங்க தான் பொறுப்பு. எம்ப்ளாய் கிட்ட அமைதியா பேசினாதானே அவங்களும் பதிலுக்கு அமைதியா பேசுவாங்க. கத்திக்கிட்டே இருந்தா இவங்க சொல்றதை எப்படி அவங்க கேட்பாங்க? பட் திவ்யா வந்து அதெல்லாம் யோசிக்கிற மாதிரி தெரியல, திரும்பவும் வந்து கத்த தான் செய்யறாங்க. அங்க கெஸ்ட் ரெடியா இருக்காங்க, பட் உங்க ஸ்டாஃப் எல்லாம் இன்னும் இங்க வரல, உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் நான் டைம் கொடுக்குறேன், நீங்க குளிங்க குளிக்காம போங்க, என்ன வேணா பண்ணுங்க, அஞ்சு நிமிஷத்துல யூனிஃபார்ம் போட்டு இங்க வரணும், அப்படி இல்லைன்னா இந்த டாஸ்க்ல இருந்து நீங்க வந்து வெளியேறிடுவீங்க, நான் உங்களை வெளியில தள்ளிடுவேன்னு சொல்றாங்க. இப்ப அமித் சொல்றாரு, இல்ல மேம் என்னோட ஸ்டாஃப் வந்து நைட் எல்லாம் முழிச்சிட்டு இருந்தாங்க, அதனால இப்போ வந்து குளிக்க போயிருக்காங்க, சீக்கிரமா வந்துருவாங்கன்னு சொல்ல, யார் முழிச்சிட்டு இருந்தாங்க, விடிய விடிய நான் முழிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு திவ்யா சொல்றாங்க. அப்புறம் துஷார் வந்து ஏதோ கேட்க துஷார் கிட்டையும் கத்துறாங்க, இல்ல நீங்க ஏன் தனியா பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் நேத்தும் குளிக்கல இன்னைக்கும் குளிக்கல, என்னால அப்படிலாம் வந்து குளிக்காம வர முடியாது அப்படின்னு சொல்லி துஷார் புலம்பிக்கிட்டு இருக்க அமித் வந்து தடுக்கிறாரு. ஓகே அதை பேசுறதுக்கு இடம் இது இல்ல, நீ வந்து போய் முதல்ல ரெடி ஆயிட்டு வா அப்படின்னு சொல்ல, துஷாரும் விடுறதா இல்ல திவ்யாவும் விடுறதா இல்ல. சரி எல்லாரும் அமைதியா தானே இருக்காங்க, விடு அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு அமித் சொல்ல, எல்லாரும் அமைதியா இருந்தா நானும் அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு சொல்ல, இத்தனை நாள் இந்த பேச்செல்லாம் எங்கடா போச்சு, இவ்வளவு நாள் நீ ஏன்டா மத்தவங்களை கேள்வி கேட்கல அப்படின்னு திவ்யா கேட்க, இத்தனை நாள் நான் கேட்கல இனிமே நான் கேட்பேன் அப்படின்னு துஷார் கிளம்புறாரு. அட்லீஸ்ட் அடுத்த வாரம் பாப்பீங்க அடுத்த வாரம் பாப்பீங்கன்னு நாலு வாரத்துக்கு அப்புறையாவது துஷார் ஆரம்பிக்கிறாரு. ஆனா போன வாரத்துலயுமே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நானும் தட்டி கேட்பேன், நானும் இந்த வீட்டுக்குள்ள இருக்கேன்னு தெரியணும் அப்படின்னு ஒண்ணு பண்ணாரு. பட் ஒரு தடவை தான் அப்படி பண்ணாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் எங்க போனாருன்னு தெரியல, தேடதான் இருந்தது. அதே மாதிரிதான் இந்த தடவையும் ஒரே ஒரு தடவை மட்டும்தான் கேள்வி கேட்பாருன்னு நினைக்கிறேன். இப்ப பிக் பாஸ் வந்து கெஸ்ட் கிட்ட ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து நீங்க ஃபீட்பேக் கொடுங்க, அதுக்கப்புறமா ஒரு ரீசன் சொல்லிட்டு எந்த எம்ப்ளாய்க்கு எந்த ஸ்டாஃபுக்கு வந்து நீங்க ஸ்டார் கொடுக்க விரும்புறீங்களோ கொடுங்கன்னு சொல்லவும் தீபக் சொல்றாரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பரா பண்ணீங்க அப்படின்லாம் நான் சொல்லுவேன்னு எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாரு. பிரியங்கா சொல்றாங்க, எனக்கு வந்து யாரு கூடயுமே இங்க வந்து கனெக்ட் ஆகல. நீங்க நல்லா பேசி வரைக்கும் இருந்தா தானே வந்து திரும்ப எனக்கு இங்க வரணும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு ஒரு சோல் ஏதோ மிஸ்ஸிங் ஆன மாதிரி எனக்கு இருக்குன்னு சொல்றாங்க. மஞ்சரியும் கிட்டத்தட்ட அதே தான் சொல்றாங்க. நீங்க எல்லாம் ரோபோட் மாதிரி உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை மட்டும் செஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த பர்சன் டு பர்சன் ஒரு கனெக்டே இல்ல. அதை என்ன பண்ணி கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிங்க. நீங்களே ஒரு பர்சனாலிட்டி கிரியேட் பண்ணி அந்த சோல் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. பிரியங்கா சொல்றாங்க, நான் செக் அவுட்டுக்கு வந்து ஒரு பேக் கேட்டேன், அதை வந்து சூட் கேஸை வந்து பேக்கா மாத்தி அவர் ஒரு எஃபோர்ட் போட்டாரு. அப்போ யாரா அந்த பையன் நல்லா இருக்கானே அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு, அதனால நான் பிரவீனுக்கு வந்து ஒரு ஸ்டார் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. மஞ்சரி சொல்றாங்க, சுபிக்ஷா வந்து நாங்க எந்த இடத்துல இருந்தாலும் எங்களுக்கு வந்து அட்டென்ஷன் கொடுத்தாங்க அப்படி சொன்னதும் தீபக் சொல்றாரு, ஆமா நான் வந்து கண்ணு எரியுதுன்னு இவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்ததா கேட்டுட்டு வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு ரூம் சர்வீஸ் அப்படின்ற எம்பதியை அவங்க கரெக்டா பண்ணாங்கன்னு சொல்லி சுபிக்ஷாக்கு ஒரு ஸ்டார் கொடுக்குறாங்க. அப்புறம் இது வரைக்கும் நாங்க ரெண்டு ஸ்டாரோட நிறுத்திடலன்னு தான் பார்த்தோம், மூணுமே கொடுக்க வேணான்னு. பட் இருந்தாலும் வியானா வந்து கிச்சன்லயே தான் இருந்தாங்க. கிச்சன்ல இருந்தாலும் எங்க கிட்ட இன்ட்ராக்ஷன் நிறைய இருந்தது. அந்த வகையில நாங்க வியானாக்கும் கொடுக்குறோம்னு சொல்லி அவங்களுக்கும் ஒண்ணு கொடுக்குறாங்க. அண்ட் பிரியங்கா இந்த வீட்டை விட்டு இன்னைக்கு வெளியில போயிட்டு திரும்ப வர போறாங்க போல இருக்கு. ஸோ செக் அவுட் பண்ணி செக் இன் பண்ணும்போது திரும்பி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இங்க இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அப்படின்றத நீங்க சொல்லி நான் கேட்கணும் அப்படின்னு வெயிட் பண்றேன்னு பிக் பாஸ் சொல்ல அவங்க தோசை சாப்பிட்டு வெளியே கிளம்புறாங்க. இப்ப பாரு திவ்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணா இதை நல்லா கொண்டு போக முடியும் அப்படின்னா நேற்று நல்லா இருந்தது அப்படின்னு சொல்ல திவ்யா சொல்றாங்க, இல்ல இல்ல எனக்கு நேற்று நடந்த எதுவும் நல்லா போன மாதிரி தெரியல, எனக்கு பிடிக்கல, நீங்கெல்லாம் என் பேச்ச கேட்கவே இல்லை. பட் இதுக்கப்புறம் வந்து நேற்று நடந்ததை பத்தி பேச வேணாம், தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதனால இந்த டாஸ்க்ல உங்களுக்கு வந்து என்ன ஹெல்ப் வேணாலும் ஒர்க் ரிலேட்டடா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி திவ்யா சொல்றாங்க. அதுக்கு பாரு ஓகே டீல் அப்படி சொல்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் நல்லா கொண்டு போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்ப பாரு கேக்குறாங்க, சரி ஓகே ஒரு மேனேஜரா என்கிட்ட வந்து உங்களுக்கு என்னோட ஒர்க் நான் எப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லுங்கன்னு ஒப்பீனியன் கேட்டாங்க. அதுக்கு இல்ல இந்த வீட்டுல நீங்க ரொம்ப நாள் இருந்திருக்கீங்க, ஸோ உங்க ஸ்டைல்லயே வந்து நீங்க பண்ணுங்க, அதுவே நல்லா தான் இருக்கு அப்படின்னு திவ்யா சொல்றாங்க. அப்புறம் ஏன் அவ்வளவு கோவப்படுறாங்கன்னு தெரியல. எங்க நம்ம ஒரு ஒப்பீனியன் கொடுத்து பாரு அதை மாத்திக்கிட்டு கப்பு அவங்க அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டாங்களோ என்னவோ தெரியல. உங்க ஸ்டைல்லே போங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இப்ப எல்லாரும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒர்க் இருக்கு. ஸோ எல்லாருமே அதை பண்ணிட்டு இருக்காங்க. பட் சபரி வந்து ஸ்டாச்சுவா இருக்கிறதுனால பெருசா எதுவும் பண்ண முடியல அப்படின்னு யோசிச்ச பிரவீன் வந்து சொல்றாங்க, நாங்க வந்து இந்த ரோபோட்டுக்கு இந்தியால இருக்கிற எல்லா டான்சர்ஸோட போஸும் வந்து லோட் பண்ணி வச்சிருக்கோம். அதனால ஒவ்வொரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை போஸ் வந்து டான்ஸ் மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும்னு சொல்ல, டான்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி தீபக் கேட்க, இல்ல டான்ஸ் எல்லாம் பண்ணாது பட் போசஸ் தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி அப்படி நீங்க அவரை ப்ரோக்ராம் பண்ணி வைங்க, ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒருக்க மாறுற மாதிரி நான் பாக்குறேன்னு சொல்லவும், அவங்க ஏதோ முயற்சி எடுத்து ஒண்ணு பண்றாங்க. வேணும்னே குற்றம் சொல்லணும் அப்படின்றதுக்காகவே தீபக் ஒண்ணு சொன்ன மாதிரி இருந்தது. யாரு வந்து இதை டிசைன் பண்ணாங்க, டிசைன் வந்து ரொம்ப மொக்கையா இருக்கே, சில போசஸ் எல்லாம் வந்து மொக்கையா இருக்கு, இம்ப்ரெஸ் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சு உட்காந்தா அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்றாரு. அண்ட் மறுபடியும் மேனேஜரை வந்து கழுவி ஊத்துறதுக்காக உள்ள கூப்பிட்டுருப்பாங்க போல இருக்கு. நீங்க இந்த ரூமை பாருங்க, கிளீன் பண்ணியிருக்க மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டவும், இல்ல அவங்க கிளீன் பண்ணிருக்கலாம் ஆனா பண்ணாத மாதிரிதான் இருக்கு அப்படின்னு மேனேஜர் சொல்ல, உங்க வேலையை வந்து நீங்க ஒழுங்காவே பார்க்க மாட்டீங்களே, எல்லாமே வந்து நாங்களே கேட்டு கேட்டு பண்ற மாதிரி இருக்கு, அப்புறம் நீங்க எதுக்கு இங்க இருக்கீங்க, எங்களுக்கு வந்து இங்க இருக்கிறதுல அவ்வளவு ஒன்றும் நல்லா தெரியல, நாங்க வந்து எங்களோட டெம்பரை லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது தீபக் கேக்குறாரு, உனக்கு இந்த வேலை வேணுமா வேணாமாமா அப்படின்னு. வேணும் சார் அப்படின்னா எதையாவது பண்ணுமா அப்படின்னு சொல்ல மஞ்சரி சொல்றாங்க, அப்கோர்ஸ் மேனேஜரால அவங்கள சொல்லி ஒரு வேலை செய்ய வைக்க முடியல அப்படின்னா அந்த போஸ்டிங்க்கு அப்ப நம்ம வேற ஆளை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு இவங்க மாத்தி மாத்தி பேசுனதுனால வேலையே பறி போற அளவுக்கு வந்த நிலைமை இருந்ததுனால வெளியில போய் கத்து கத்து கத்துறாங்க. அடுத்த தடவை அவங்க ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா டைரக்டா நீங்களே போங்க, மூஞ்சியிலே வந்து குத்துறாங்க, டைரக்டா மூஞ்சிலே குத்துறாங்க, உங்க மூஞ்சில போய் நீங்க வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வெளியில வந்து கத்திட்டு இருக்காங்க திவ்யா. இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கவும் பிக் பாஸ் டீம் மீட்டிங்காக எல்லாரும் லிவிங் ஏரியாவுக்கு வாங்கன்னு சொல்லவும் மறுபடியும் அந்த இடத்துல வந்து திவ்யா வந்து கோவமா தான் பேசிட்டு இருக்காங்க. நீங்க காலையில என்ன இவங்க கிட்ட சாஃப்டா பேச சொன்னீங்கல்ல, என்னால அப்படிலாம் பண்ண முடியாது, நான் வந்து இப்படிதான் பேசுவேன், உங்களுக்கு இஷ்டம் இருந்தா இருங்க, இல்லைன்னா எந்திரிச்சு போங்க, and end of the conversation இந்த டாஸ்க் விளையாடுங்க இல்ல விளையாடாம போங்க, என் பேச்சை கேட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி இல்லை அப்படின்னா டாஸ்க் விட்டு யாரை வெளியே எடுக்கணும் அப்படின்றது எனக்கு அந்த பவர் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க பிக் பாஸ் சொல்றாரு, ஏம்மா நான் இங்க லிவிங் ஏரியால டீம் மீட்டிங் சொன்னது நான் பேசுறதுக்கு, நீ பேசுறதுக்கு இல்ல, போய் உக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்ப கெஸ்ட் எல்லாம் கொடுத்த ஃபீட்பேக் வச்சு பார்த்தா இங்க வந்து மேனேஜ்மெண்ட் சரியில்லை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு, அதனால மேனேஜரையோ இல்ல அசிஸ்டன்ட் மேனேஜரையோ வந்து மாத்தணும், அதை வந்து ஸ்டாஃப் நீங்க தான் வந்து யாரை மாத்தலாம் அப்படின்றத சூஸ் பண்ணணும்னு சொன்னோடனே பெரும்பாலான பேர் வந்து திவ்யாவை சொல்றாங்க. காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா ஸ்டாஃப் சைடு வந்து இவங்க கேட்டே பேச மாட்டாங்க, அவங்களுக்கு என்ன தேவைன்றதை இவங்க யோசிக்க மாட்டாங்க, சும்மா வந்து கோவப்பட்டு மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க, கத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு பக்கம் மட்டும் இருக்கவங்களுக்கு ஆஹ் ஒரு சில விஷயங்களை வந்து பண்றாங்க, மத்தவங்களுக்கு வந்து பண்ண மாட்டாங்க, அதனால வந்து இவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப வர வர கம்ருதீனுக்கு வந்து கொஞ்சம் மூளை வளர்ந்துருச்சா இல்ல கேம் புரிஞ்சிருச்சா அப்படின்றது தெரியல, கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் தெளிவான பதில் எல்லாம் சொல்லிக்கிட்டு வராரு. அந்த வகையில மேனேஜரை ஏன் மாத்தணும் அப்படின்னு ஒரு ரீசன் சொல்றாரு. ஒரு மேனேஜர் வந்து இவ்வளவு ரூடா இருந்தா அங்க ஒரு ஃபன்னான என்விரான்மெண்ட் கிரியேட் பண்ண முடியாது அப்படின்னு தெளிவான ஒரு பதில் சொல்றாரு. அண்ட் சாண்ட்ரா வராங்க. இங்க வந்து மேனேஜரா இவங்க இவங்க மேல வந்து நிறைய பழி விழுந்திருக்கு, ஆனா அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜரா அவங்கதான் வாங்கியிருக்கணும், பட் இவங்க வாங்கிட்டாங்க, அதனால அசிஸ்டன்ட் மேனேஜரை மாத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் பிரவீன் வந்து சொல்றாரு, இவங்க வந்து மேனேஜர் அப்படின்ற ஒரு பொறுப்புள்ள பதவியில இருக்கும்போது அந்த இடத்துல அந்த மாதிரி டோன்ல அவங்க பேசுனது தப்பு, அந்த அவங்க வேலையும் அவங்க சரியா செய்யல அப்படின்னு சொன்ன உடனே இவரும் மேனேஜர் தான் மாத்த சொல்ல போறாரு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அவங்கள வேலையெல்லாம் செய்ய விடாம பண்ணுனா அசிஸ்டன்ட் மேனேஜரை மாத்துங்க ஐயா அப்படின்ட்டு போயிட்டாரு. சோ ஒரு வழியா வந்து மேனேஜர் தான் மாத்தணும் அப்படின்னு முடிவானதுனால நாலு டீமுக்கும் இருக்க ஹெட்டை கூட்டிட்டு வந்து முன்னாடி நிக்க வச்சு இதுல வந்து யாரு அடுத்த மேனேஜரா ஆகலாம் அப்படின்றத நீங்க சொல்லுங்கன்னு சொன்னதும் எல்லாரும் வந்து விக்கல்ஸ் சொல்றாங்க. இந்த இடத்துலயுமே பிரவீன் வந்து விக்கல்ஸ் பார்த்துட்டு, மச்சான் நீ கொடுத்தா சூப்பரா பண்ணிருவ, பட் நான் வந்து இந்த இடத்துல அமித்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு இப்பவும் வந்து வைல்ட் கார்டுல வந்த கண்டஸ்டன்ட்டுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை ஒரே குடும்பம் விஜய் டிவில இருந்து வந்த சீரியல் கண்டஸ்டன்ட், அது மட்டும் இல்லாம வெளியிலேயே வந்து பர்சனலா அவங்க எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியும் அப்படின்ற காரணத்தினால அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாரான்றது தெரியல. இப்ப கெஸ்ட் வந்து ரூமை விட்டு வெளியில வரும்போது ஒரு சாங் பாடுறாங்க. சாங் பாடி முடிக்கும் போது திவாகரை கலாய்க்கிற மாதிரி வினோத் பாடுறாங்க. என்னப்பா நானே உள்ள வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து எப்படியாவது எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சு வந்தா நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லவும் இந்த பொண்ணு ஓகேவா அந்த பொண்ணு ஓகேவான்னு ஒரு கேவலமான ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வேற என்டர்டைன்மெண்ட் நினைச்சு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருந்ததா அப்படின்னு கெஸ்ட் கிட்ட கேட்க நல்லாவே இல்லை, அதனாலதான் நிறுத்த சொன்னோம் அப்படின்னு சொல்லி மஞ்சரி சொல்றாங்க. ஓப்பனிங்லாம் நல்லாதான் இருந்தது, பட் பினிஷிங் சரியில்லை அப்படின்னு தீபக் சொல்றாரு. வெளியில வந்து சாண்ட்ராவும் திவ்யாவும் பேசிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா சொல்றாங்க, இதெல்லாம் ஆட்டம் வந்த கூட்டங்க தானே, நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு. என்ன அப்படின்னு திவ்யா கேட்க, இல்ல எப்பவுமே வந்து யாராவது ஒருத்தங்களை ஒரு பாயிண்ட் வச்சு ஒரு இடத்துல சொன்னாங்கன்னா திரும்பி வர்ற எல்லாருமே அதே பாயிண்ட் சொல்லி அதே ஆளை குத்துவாங்கல்ல, அந்த விஷயத்த நான் இங்க பண்ணாம விட்டுட்டேன், நான் ஃபர்ஸ்டே வந்து போய் நின்று சொல்லியிருந்திருக்கோம், அப்படி சொல்லியிருந்தேன்னா எல்லாமே வந்து பாருக்கு போயிருக்கும், நம்ம ஈஸியா இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு திவ்யா, இங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்றதுக்குலாம் ஒண்ணும் இல்லை, இப்ப என்கிட்ட இருக்கும் நான் மேனேஜரா இருக்கும்போது இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க, பட் விக்ரம் இருக்கும்போது பண்றாங்க, இப்ப மட்டும் அப்படி அவங்களால எப்படி பண்ண முடியுது? அதுதான் எல்லாமே வந்து நீ தான் காரணம், உன்னாலதான் சரியா பண்ணல பண்ண முடியல, உன்னோட அக்ரஸிவ் தான் காரணம் அப்படின்னு அவங்க ப்ரூவ் பண்ண நினைக்கிறாங்க. இவங்க வந்து எந்த விஷயத்துல வந்து ஒற்றுமையா இருக்காங்களோ இல்லையோ தெரியல, நம்ம மூணு பேரையும் கார்னர் பண்ணி நம்மளை எதுவுமே பண்ண விடக்கூடாது அப்படின்ற விஷயத்துல எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது என்னவோ உண்மைதான். என்னதான் உள்ள இவ்வளவு நாள் அவங்க அடிச்சிட்டு இருந்தாலும் வெளியில இருந்து வந்தவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணதான் செய்யறாங்க. அப்புறம் மறுபடியும் வந்து சபரியோட ஆக்டிங் திறனை வந்து வெளியே காட்டுற விதமா அமித் சொல்றாரு, எங்களோட குட் லக் ஸ்டாச்சு வந்து இப்ப உங்களுக்கு ஆக்டிங் பண்ணி காட்டும், இந்த வீட்டுல இருக்கிறவங்கள மாதிரி பண்ணி காட்டும், அது யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கணும்னு ஒரு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. சபரி எல்லாரும் மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் ஈஸியா கண்டுபிடிச்ச மஞ்சரி எஃப்ஜேக்கு பண்ணும்போது மட்டும் கண்டுபிடிக்காம இந்த வீட்டுல யாருடா இவ்வளோ எச்சு துப்பிக்கிட்டே இருப்பா அப்படின்றது நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. பர்சனலா எஃப்ஜே அவங்களுக்கு பிடிக்கல போல இருக்கு. ஏன்னா பண்ற விஷயங்கள்லாம் அப்படி யாருக்குதான் பிடிக்கும். இப்போ பிக் பாஸ் வந்து சாண்ட்ரா கூப்பிட்டு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த ஹோட்டலுக்கு வந்து காம்படிட்டர் நிறைய இருக்காங்க, அவங்க வந்து உங்களை வளைச்சு போட்டு மறுபடியும் இந்த ஹோட்டல்ல குழியில தள்ளணும் அப்படின்னு பாக்குறாங்க. அந்த வகையில இப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்க போறோம். அது என்ன அப்படின்னா, இந்த வீட்டுல வந்து ரெண்டு தடவை டீம் மீட்டிங் நடக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். அதுக்குள்ள அந்த நேரத்துல நீங்க என்ன வேணா பண்ணி இங்க இருக்கிற ஸ்டாஃப் வந்து ஒருத்தங்களை ஃபயர் பண்ணணும், அந்த ஒரு ஹெட் வந்து அவரே வேலை வேணாம்னு சொல்லிட்டு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கு மார்னிங் நடந்த மாதிரி அவங்க ரோல் வந்து சேஞ்ச் பண்ணணும். இந்த மூணுல ஏதாவது ரெண்டை வந்து நீங்க பண்ணணும். அதுக்கு நீங்க உள்ள இருந்து ஒரு ஸ்டாஃபை தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு செலக்ட் பண்ற ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு வந்து நாமினேஷன் பாஸ் கொடுப்போம். அப்புறமா ஒரு டைரக்ட் நாமினேஷனுக்கான ஆப்ஷனும் கொடுப்போம். சப்போஸ் நீங்க அதை செய்யல அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் டைரக்டா நாமினேஷனுக்கு போயிருவீங்கன்னு சொல்றாரு. இப்ப எல்லாருமே சேர்ந்து பெட்ரூம்ல ஒரு ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேயும் சபரி தான் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கமருதீன் மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கமருதீன் வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காராமா. அப்போ இடையில அரோரா வரும்போது அவரோட ரியாக்ஷன் வந்து வேற மாதிரி மாறுது. தென் திரும்ப அவங்க போனதுக்கு அப்புறம் நார்மல் ஆயிடாரு. மறுபடியும் அவர் வரும்போது வேற மாதிரி ஒண்ணு பண்றாரு. அவர் எக்ஸசைஸ் பண்றதே மறந்துட்டு அரோரா பின்னாடி போற மாதிரி பண்றாரு. அரோரா சொல்றாங்க பாரு பாத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லும் போது அரோராவை அவாய்ட் பண்ற மாதிரி எவ்வளவு கேவலமா இப்போ கமருதீனை வந்து ஒரு பொண்ணை பார்த்தா எப்படி வலியுமா அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் கமருதீன் வந்து கைத்தட்டி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அன்னைக்கு திவாகர் பேசும்போது மட்டும் அவ்வளவு சண்டை. திவாகர் பேசுனது என்னவோ தப்புதான். இப்ப திவாகர் என்ன விஷயத்த பண்ணாரோ அதே விஷயத்தை தான் ஆக்டிங்கிற பேர்ல சபரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இவங்க ஒரு பக்கம் இப்படி கூத்தும் கும்மாளமா நல்லா சத்தம் போட்டு சிரிச்சு கைத்தட்டி பேசிக்கிட்டு இருக்க கெஸ்ட் ரெண்டு பேரும் இரிட்டேட் ஆகுறாங்க. என்ன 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 ஒரே சத்தமா இருக்க, இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்க் அப்படின்றதே மறந்துட்டாங்களே, கேரக்டருக்குள்ள அவங்க இன்னும் இருக்காங்களே மறந்துட்டாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு ஞாபகப்படுத்துறாங்க. எப்பா இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்க் கொடுத்துருக்காங்க, நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கீங்க, சத்தத்தை கொஞ்சம் குறைவா போடுங்க அப்படின்னு சொல்றாரு தீபக். அண்ட் இப்போ கார்டன் ஏரியாவுல ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, ஆகா ஓவோ லைவ் கவுண்டரா. இது வந்து இந்த தோசை தான் இந்த கடைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலா இருந்ததுதான். அதுக்கு வந்து அவ்வளவு கூட்டம் கூடுமா. இப்போ அந்த கூட்டத்தை திரும்பவும் வர வைக்கிறதுக்கு இவங்க வந்து முயற்சி பண்ணணும். அண்ட் கூடவே வந்து அவங்கள என்டர்டெயினும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ சாண்ட்ரா இந்த இடத்துல நான் வந்து ஸோ திவ்யா வந்து கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் யூஸ் பண்ணி விளையாடுவாங்க, ஸோ திவ்யாவை சூஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சேன். அவங்க மறுபடியும் போய் அவங்க கணவனை தான் சூஸ் பண்றாங்க. அந்த புள்ள போய் இவரை கூப்பிட்டு எனக்கு பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு, நான் இந்த வீட்டுல ஒருத்தங்களை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லும் போது அப்படியா யாரை தேர்ந்தெடுக்க போற அப்படின்னு, மரமண்டை அது நீதாயா, அதனாலதான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறமா சரி இப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்க, நீ என் கூட சேர்ந்து ஆடணும் அப்படின்னு சொல்லவும் டான்ஸா அப்படின்னு கேக்குறாரு. இவர் வந்து கம்ருதீனுக்கும் அண்ணனா இருப்பார் போல இருக்கு. துஷார் வந்து உங்களை உள்ள கூப்பிடுறாங்கன்னு சொல்லி சொல்ல சாண்ட்ரா உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு பேசுனதை இவர் ப்ராசஸ் பண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு தெளிவானதுக்கு அப்புறம் சரி இப்போ நீ வந்து இந்த டாஸ்க் பண்ணணும், அதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிதானே அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இப்ப நம்ம நடிப்பரக்கன் வந்து ஆட்டு உரல்ல சில்லி பவுடர் அரைச்சிட்டு இருக்காராம். அதை வந்து மக்களுக்கிட்ட பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் அப்படி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து வினோத் நல்லா அரைனா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பேண்ட்டை தூக்கி விட்டுக்கோ எல்லாம் தெரியுது அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணி அந்த பக்கமா பேசிக்கிட்டு இருக்க உடனே பிரவீன் என்ன நான் அவரை என்ன இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, நீ வந்து கலகமூட்டி நீ போ, நானும் அவரும் நானும் எங்க அண்ணனும் வேற மாதிரி ஒரு இதுல பழகிக்கிட்டு இருக்கோம், நீ இடையில வந்து கோர்த்து விடாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் வந்து ஒரு மருத்துவர், ஒரு பிசியோதெரபிஸ்ட், அவர் வந்து ஒரு மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு மாமனிதர் அப்படின்லாம் சொல்லி பிளேட்டை திருப்பி போடுறாரு. ஸோ எது எப்படி மாறினாலும் வினோத் வந்து திவாகரை வச்சு கண்டென்ட் கொடுக்கறத மாத்திக்கவே மாட்டாரு. அவர் விடுற அம்பெல்லாம் திவாகரை நோக்கி தான் இருக்கும், வேற யாருக்கிட்டையும் அவரோட பாச்சா பழிக்காது. ப்ரொமோல பார்வதி மட்டும்தான் வரா, இனிமே நானும் வந்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்த திவ்யா இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க? சாண்ட்ராக்கு கொடுத்த டாஸ்க்ல ஒண்ணுமே புரியாத அவங்க ஹஸ்பண்டை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க? நாமினேஷன் பாஸ் கிடைக்குமா, இல்ல தப்பான ஆளை சூஸ் பண்ணதுனால அந்த டாஸ்க்ல அவங்க தோத்து போய் நாமினேட் ஆவாங்களா அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான்.